இப்ப சுந்தரமூர்த்தி சுவாமிகளை சொல்ல தொடங்குகிற நாயனார் சேக்கிழார் ரொம்ப அழகாக அவர் தோன்றிய நாட்டை சொல்றார். தொண்டு செய்கிறவர்கள் அந்த காலத்தில் இருக்கிறார்கள், இந்த காலத்தில் இருக்கிறார். இப்ப வெங்கடாசலம் வந்திருக்கிறார், அவர் ஒரு பெரிய தொண்டர். இந்த காலத்துல யாராவது வரலாறு எழுதுனா அதுல இங்க இருக்கிறவர்கள் ரெண்டு பேருடைய வரலாற்றை எழுதுவார்கள். ஒருத்தர் நம்முடைய தட்சிணாமூர்த்தி, அவருக்கு நான் வேடிக்கையா வச்சிருக்கேன். அவர் ரொம்ப சங்க இலக்கியத்தோட சொல்லுவோம்னா திருப்புழுக்கல் ஆழ்வார்னு சொல்லலாம். புழுக்கல்னா சுண்டல், திருப்புழுக்கல் ஆழ்வார், திருப்புழுக்கல் நாயன்மார் அப்படிங்கலாம். அது மாதிரி வெங்கடாசலத்தை சொல்லணுமானா அவர் யாரு? அவரு மக்கள் எல்லாருக்கும் சேவை செய்யக்கூடிய ஒரு நாயனார் என்று சொல்லலாம். சைவ நாயன்மார்களுடைய வரலாற்றை சேக்கிழார் சொல்கிற பொழுது அவர்கள் பிறந்த நாட்டை சொல்கிறார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பிறந்த நாடு எது? திருமுனைப்பாடி நாடு, நடுநாடு. நடுநாட்டுக்கு ஒரு சிறப்பு, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவதாரம் செய்ததும் நடுநாடு, திருநாவுக்கரசர் அவதாரம் செய்ததும் நடுநாடு. வைணவத்தில் 4000 திவ்ய பிரபந்தத்திற்கு வித்திட்ட மூவர் பெருமக்களும் சந்தித்த இடம் திருக்கோவலூர், அதுவும் நடுநாடு. திருக்கோவலூர்ல தான் 4000 திவ்ய பிரபந்தத்தினுடைய முதல் 3 அந்தாதிகள் பிறந்தன. அதனால நடுநாட்டுக்கு அந்த சிறப்பு. நடுநாட்டுக்கு திருமுனைப்பாடி நாடு என்றும் பெயர் உண்டு. முனையர் என்ற அரசர்கள் ஆண்டதால் அதை முனைப்பாடி நாடு என்று குறிப்பது வழக்கம் என்கிறார்கள். சேக்கிழார் சொல்கிறார், அந்த நாடு சுந்தரமூர்த்தி சுவாமிகளை ஆட்கொண்ட நாடு என்று சொல்றார். இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பிறந்த நாடு. நம்மால நாட்டுக்கு பெருமை இல்லை, நாம இந்த நாட்டுல பிறந்ததால நமக்கு பெருமை. ஆனால் காந்தியடிகளும் நேரு பெருமானும் பிறந்ததால் இந்த நாட்டுக்கு பெருமை. அந்த காலத்துல இதயம் பேசுகிறது மணியம் நாடுகளெல்லாம் சுற்றி பார்த்து விட்டு ஒரு பயண கட்டுரை எழுதினார் ஆனந்த விகடன்ல. அதுல ஜெர்மன் நாட்டுல போய் அந்த மக்களிடத்தில் இந்தியா என்று சொன்னால் அவர்கள் என்ன கேட்பார்களாம்? ஓ, காந்தி பிறந்த நாடா என்று கேட்பார்களாம். சிலரால் அந்த நாட்டுக்கு பெருமை. அதுபோல திருமுனைப்பாடி நாட்டுக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவதரித்ததால் பெருமை என்கிறார். இப்ப சில சமயத்துல நாம் என்ன சொல்லுவோம், செய்வினையால செயப்பாட்டு வினையை செய்வினையில் சொல்லுவோம். அதாவது இப்ப முகம் அழித்து கொள்ள வேணும்னா சவரம் செய்துக்கணும், சவரம் செய்யணும். சவரம் செய்யணும்னா நாம செய்ய போறோம், செய்து கொள்ள வேண்டும்னு அர்த்தம் இல்லையா? அது மாதிரி ஆண்டவர் நாடு என்றால் ஆளப்பட்டவர் நாடுன்னு பேர். யாரால் ஆளப்பட்டவருடைய நாடு? அங்கணர் ஓலை காட்டி ஆட்கொள்ளப்பட்டவருக்கு நாடு. அதை எப்படி சொல்றார்? அங்கணர் ஓலை காட்டி ஆண்டவர் தமக்கு நாடுங்கிறார். அங்க ஆண்டவர் என்பதற்கு அவராட்சி புரியல, அவர் ஆட்கொள்ளப்பட்டார். அதனால சொல்றார், கங்கையும் மதியும் பாம்பும் கடுக்கையும். கடுக்கம்னா கொன்றை மாலை. அந்த கொன்றை மாலைக்கு என்ன தனி சிறப்பு? அது அப்படியே மாலை மாதிரி சரஞ்சரமா பூ. அந்த கொன்றை பூ ஓங்கார வடிவத்தில் இருக்கும். அதனால பெருமானுக்கு உகந்தது கொன்றை பூ. அது சொல்ற, கங்கையும் மதியும் பாம்பும் கடுக்கையும் முடிமேல் வைத்த அங்கணர். அங்கணர் என்றால் அழகிய கருணை பொருந்தியவர் அர்த்தம். சிவபெருமான் கருணையே வடிவானவன், தாயிற் சிறந்த தயாவான தத்துவன். அதனால அங்கணர் ஓலை காட்டி ஆண்டவர் தமக்கு நாடு. அந்த நாட்டுல பெண்கள் அழகாக இருந்தார்கள் என்று சொல்றார். பெண்களுடைய அழகை சொல்லும் பொழுது அவர்களுடைய கண்களையும் அந்த கண்கள் நீளமாக இருத்தலையும் சொல்வது வழக்கம். பெரும்பாலும் காது அளவு ஓடிய கண் என்று சொல்லுவார். இப்ப காதளவு கண் ஓடவில்லை என்றால் கண் மையை காதளவு நீட்டிக்கொள்ளலாம். இங்கே எப்படி சொல்கிறார்? மங்கையர் வதன சீத மதி இரு மருங்கும் ஓடி. இந்த கயல் மாதிரி இருக்க இந்த கண்ணு ரெண்டு மருங்கும் ஓடியதான். செங்கயல் குழைகள் நாடு. இந்த கயல் போன்ற கண்கள் இந்த குழைகளை நாடும். ஏன் இந்த குழைகளை நாடுது? இந்த குழையும் கூட மகர வடிவில் செய்து அமைத்திருப்பார்கள். அதாவது மகரம்னா மீன், மீன் வடிவில் காதுல தோடு அணிந்திருப்பார்கள். அப்ப இந்த மீன் என்ன நினைக்குதான், ஓ நம்ம உறவு ஒண்ணு காதுல இருக்கிறதே போய் பார்ப்போம் என்பது போல இந்த கண்ணை நோக்கி இந்த கண்கள் காதை நோக்கி ஓடுகின்றனவாம். செங்கயல், கயல் போன்ற கண்கள் குழைகள் நாடும், மகர குழைகளை நாடும் திருமுனைப்பாடி நாடு. இப்ப நாட்டை சொல்லிட்டாங்க.
அந்த நாட்டுல எந்த ஊர்ல பிறந்தார்? இப்ப போனா அந்த ஊரை என்ன சொல்லுவார்கள்? திருநாமநல்லூர் அப்படின்னு இப்போ சொல்லுகிறார்கள். அது அந்த பெயரினுடைய சிதைவு. திருநாவலூர் என்பது ஊருக்கு பெயர். நாவல் மரம் நிறைந்திருந்ததனால், நாவல் மரம் தல மரமாக இருந்ததாலும் அந்த ஊருக்கு நாவலூர் என்று பெயர். தெய்வத்தன்மை பொருந்தியது என்பதனால் திருநாவலூர் என்கிறார். அந்த காலத்தில் பெரும்பாலும் மரங்கள் நிறைந்த பகுதிகளில் எந்த மரம் நிறைந்திருக்கிறதோ அந்த மரத்தை ஒட்டி பெயர் வைத்தார்கள். சில ஊருக்கு புளியந்துறை அப்படின்னு. திண்டிவனம்னு ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊருக்கு எதனால் அந்த பெயர் வந்தது தெரியுமா? திண்டிவனம்ங்கிறது திம் திரிவனம் என்ற வட சொல்லினுடைய திரி. திம் திரிவனம் அப்படின்னா புளியந்தோப்புன்னு அர்த்தம். தின்திரி அப்படின்னா புளிய மரம். திம் திரிவனம் புளிய மரங்கள் நிறைந்த காடு, அதாவது புளியந்தோப்பு. அதுதான் திந்திரி வனமாயி அப்புறம் திண்டி வனமாயி. அது மாதிரி திருநாவலூர் இன்னைக்கு திருநாமலூர் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி ஸ்ரீபெரும்புதூர், திருப்பெரும் பூதூர். ஒரு முறை பேருந்துல போனேன், திருமந்தூருக்கு ஒரு டிக்கெட்டு கொடுங்கய்யா அப்படின்னு ஒரு அம்மா கேட்டாங்க. திருமந்தூர், திருப்பெரும் பூதூர்ங்கிற பேர் எப்படி ஆயிட்டு திருமந்தூர்னு ஆயிட்டு. இப்படி பெயர்கள் மக்களுடைய பேச்சு திரிவுனால் திரிந்து போவது உண்டு. அது மாதிரி இந்த ஊருக்கு திருநாவலூர் என்று பெயர். அந்த ஊர் எப்படி சொல்ற? பெருகிய நலத்தால் மிக்க பெரும் திருநாடு தன்னில். அது பெரிய நாடு திருமுனைப்பாடி. ஏன் பெரிய நாடு? பெரிய மனிதர்கள் பிறந்ததுனால அது பெரிய நாடு. அந்த நாடு தன்னில் ஏன் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தோன்றினாராம்? அருமறை சைவம் ஓங்க, மறைகளால் புகழப்படுகின்ற சைவ சமயம் ஓங்க அருளினால் அவதரித்த. பெரும்பாலும் பிள்ளைகள் அருளினால் பிறப்பதல்ல, பெரும்பாலும் பிள்ளைகள் காமத்தினால் பிறக்கிறார்கள். ஆனால் அருளினால் பிறந்தவர்களால் நாடு உயர்கிறது, காமத்தால் பிறந்தவர்களால் நாடு சீரழிகிறது. அதனால சொல்ற, அருளினால் அவதரித்த மருவிய தலத்தால் மிக்க வளம்பதி வாய்மை குன்றா திருமறையவர்கள் நீடும். அந்த ஊர்ல அந்த காலத்துல மறையவர்கள் நிரம்ப இருந்தார்களாம், அந்தணர்கள் நிறைய இருந்தார்கள். ஏன்னா கோயில் இருக்குது, அதனால அந்தணர்கள் நிறைய இருந்திருக்கார்கள். அது ஊர் திருநாவலூர் ஆம் அன்றே என்று அந்த ஊரை சொன்னார்.
அடுத்தது பெற்றோர்களுடைய பெயரை சொல்றார். சுந்தரமூர்த்தீஸ்வரருடைய தந்தையார் பெயர் என்ன, தாயார் பெயர் என்ன? சுந்தரமூர்த்தியுடைய தந்தையார் பெயர் சடையனார், தாயார் பெயர் இசைஞானியார். எனக்கு இந்த நாயன்மார்களுடைய பெயரை பற்றியெல்லாம் ஒரு கருத்து உண்டு. அந்தணர்களில் இன்று வரை யாராவது ஒருவர் சடையனார் என்று பெயர் வைத்துக் கொண்டிருக்கிறார்? சடையனார் என்ற பெயர் எந்த அந்தணருக்காவது ஆதிசைவருக்காவது அமைந்திருக்கிறதா? எனக்கு தெரிந்தவரை எந்த அந்தணருக்கும் சடையன் என்று பெயர் இல்லை. பின்ன என்ன பெயரா இருந்திருக்கணும்? இறைவனுக்கு ஜடதராய நமக அப்படிங்கிறார். ஜடதரன் என்று பெயர் இருந்திருக்கலாம். அல்லது திருப்பனந்தாளில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு அருண ஜடேசன் என்று பெயர், ஜடேசன் என்று பெயர் இருந்திருக்கலாம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எல்லா பெயரையும் தமிழ்படுத்தி சொல்லுகிறார். அதுக்கு நான் ரொம்ப எடுத்துக்காட்டு சொல்ற ஒரு பெயர் என்ன என்றால் கலையனார்ங்கிற பேர். எந்த அந்தணருக்காவது கலயனார் என்ற பெயர் இருந்திருக்கிறதா? பட்டியல் இனத்தவர்கள சில பேருக்கு கலையன் அப்படின்னு பேர் இருக்கும். அப்ப ஏன் கலையனார்ங்கிற பெயர், அதுவும் அந்தணருக்கு பெயர் இருந்தது என்றால் அந்த பெயர் கலையன் என்பது இல்லை. அவர் எந்த ஊர்ல பிறந்தவர்? திருக்கடவூரில் பிறந்தவர். திருக்கடையூர் இல்லை, அது கடவூர். கடம் அப்படின்னா குடம். குடத்துல அமுதத்தை கொண்டு போய் வைத்து அங்க இருந்ததுனால அதுக்கு திருக்கடவூர்னு பேரு. கடம் அப்படின்னா குடம், வாசிக்கிறதுக்கு கடம்னு தானே சொல்றோம். திருக்கடவூர் அது மருவி திருக்கடையூர் ஆயிட்டு. தலையூரை கடையூராக்கிய பெருமை நம்ம தான் சாரும். ஒரு சிறந்த ஊரை கடையூர் ஆக்கிட்டோம், திருக்கடவூர். அந்த ஊர்ல இருக்கக்கூடிய இறைவனுக்கு பேர் என்ன? அமிர்த கடேஸ்வரர். அந்தணர் குலத்துல பிறந்தவர்கள் அமிர்த கடேஸ்வரர்னு பேர் வச்சிருவாங்க. அமிர்த கடேஸ்வர ஐயர். இப்பயும் பல பேருடைய பெயர் பார்க்கலாம். அமிர்த கடேஸ்வரர் என்ற பெயரைத்தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்ன பண்றார்? கடவூரி கலையனார்க்கும் அடியே அப்படிங்கிறார். அது மாதிரி இசைஞானியார், சடையனார் என்ற இந்த பெயர்கள் சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் தமிழ்படுத்தப்பட்டு வழங்கக்கூடிய பெயர்களாக எனக்கு தோற்றுகிறது.